Hello friends, இன்றைக்கி நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் டு பவானி ரோட்டில் டெக்ஸ்வேலிக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி அறநூறு சதுரடி லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு resale property, double bedroom house. இது பத்துக்கு பத்து சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. ஹால் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. கிச்சன் ஏரியா பத்துக்கு எட்டு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் எட்டுக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. இந்த ஹவுஸோட ஏஜ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு வருஷம் சொல்கிறாங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.